ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிகழ்காலம் மிகுந்த சந்தோஷ நிலையை அடையப் போகின்றது. கடந்த காலத்தை காட்டிலும் நிகழ்காலம் உனக்கு மிகுந்த ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். உனக்கு பல சாதகமான விஷயங்கள் நடக்கும்படி அத்தனை நிகழ்வுகளையும் நான் மாற்றி கொடுப்பேன். உன் கவலைகள் எல்லாம் காணாமல் செல்லக்கூடிய தினம் இன்றைய நாளாக இருக்கும். உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடி விடும். கவலைகளுக்கு இனி இடம் இருக்காது. அற்புதமான அமோகமான வாழ்க்கையை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை விஷயங்களும் கைகூடி வரக்கூடிய அளவிற்கு சுமூகமான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ நலமாக வாழ எல்லா வழிவகைகளும் பிறக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனை அற்புதங்களும் இனி உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது என்பது நூறு சதவிகிதமான ஒரு உண்மை. துன்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக இருந்து இந்த முருகனுடைய துணை கொண்டு அத்தனையையும் கடந்து வந்தே விட்டாய். இது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைதான். உன் வாழ்வின் லட்சியம் என்னமோ, நீ எதை நோக்கி பயணம் செய்கின்றாயோ அது உன்னை நோக்கி நகர்ந்து வர ஆரம்பித்திருக்கின்றது. இதுதான் அப்பா என்னுடைய குறிக்கோள், இது நடந்தால் போதும் என்று மனதிற்குள் காத்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை சுலபத்தில் நீ பெறுவாய். என் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷத்தை உன் உள்ளம் காணும். நொடி தவறாமல் முருகா முருகா என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வேண்டுதலை நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் மனதிற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நான் உன் வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றி வைத்து விட்டேன். நீ காத்திருந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனி தானாக நடக்க தொடங்கிவிடும். இந்த முருகனுடைய அருளும் ஆசியும் இருக்கையில் நடக்காது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. முடியாது என்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றையும் நான் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு அனைத்தும் சாத்தியமாகும்படி நான் துணை நிற்பேன். உன் பிரச்சனையிலிருந்து இப்பொழுது நீ வெளிவந்து விட்டாய். ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு விடாப்பிடியாக விடாமுயற்சி செய்து கொண்டிருந்தால் அந்த விஷயம் நிச்சயம் உனக்கு கிடைத்துவிடும் என்று நம்பிக்கை கொள். ஒரு நிலையான மனதோடு என்னை பார்த்து உன் வேண்டுதலை வைக்க ஆரம்பித்தால் அது ஒரு நிலையான வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உன்னால் முடிந்த அளவு முயற்சிகளை செய்துவிட்டு இனிமேல் எதுவும் செய்வதற்கு இல்லை, இறைவனின் துணை இருந்தால் போதும் என்று சில சமயங்களில் நினைக்கின்றாய் அல்லவா?
அந்த சமயமே நான் உன்முன் தோன்றி அதற்கான வெற்றியை உனக்கு கொடுக்கவும் முற்படுகின்றேன். உன்னுடைய முருகன் எப்படி உனக்கு உதவாமல் இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? என் அன்பு குழந்தையாகிய உனக்கு உதவாமல் என்னுடைய கரங்கள் வேறு யாருக்கு உதவும்? என்னுடைய பக்தர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதுதான் இந்த கந்தனுடைய வேலை. என்னுடைய பன்னிரு கரங்களும் உங்களுக்கு எப்பொழுதும் உதவத்தான் இருக்கின்றது. உங்கள் வாழ்விற்கு என்னென்ன தேவையோ அவற்றையெல்லாம் நீங்கள் அடைய வேண்டிய மிகப்பெரிய கட்டாயத்தில் நிச்சயமாக இருக்கின்றீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒன்று உங்களுடைய கரங்களில் வந்து நிச்சயம் சேரும். அற்புதத்தை நான் நிகழ்த்தி தரக்கூடிய நாளாக ஒவ்வொரு நாளும் இனி அமையும். செயலில் எப்பொழுதும் பொறுமையும் நிதானமும் அவசியம். பேச்சில் எப்பொழுதும் கவனம் அவசியம். இவை இரண்டும் கடந்த காலத்தில் குறைந்ததால் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவ்வளவு நாட்கள் நீ வேண்டியதை தராமல் செய்ய சில நிகழ்வுகளை உருவாக்கியது. இப்பொழுது நீ பொறுமை காக்க ஆரம்பித்து விட்டாய். கைமேல் பலன் விரைவிலேயே கிடைக்கவும் ஆரம்பிக்கப் போகின்றது. ஒட்டுமொத்த பாரத்தையும் என் மேல் வைத்துவிட்டு அப்பா நீ பார்த்துக்கொள் என்று தைரியமாக சொல்லிப்பார். இப்படி என்னை நம்பியவர்களை என்றும் நான் ஏமாற்ற மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புக்கும் மேலாக ஏற்றங்களை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் சுகப்படுத்தி காண்பிப்பேன். இத்தனை நாளும் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் ஆனது என்று கவலைப்பட்டாய். என்னை நம்பி நீ கேட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை என்று நினைத்தாய். ஏக்கத்தோடு என்னை பார்த்த இனி நீ சந்தோஷமாக வாழ்வது என்பது உறுதியான ஒன்று. என்னுடைய வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. பொறுமை காத்தது போதும். நீ துன்பங்களிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு விடுவாய். நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்று, ஆரோக்கியமாக நீ வாழ வேண்டும் என்று, செல்வ நிலையை பெற்று நீ வாழ வேண்டும் என்று நான் முழுவதும் நினைத்து விட்டேன். வறுமைகள் எல்லாம் முடிந்தது. போராட்ட காலங்கள் எல்லாம் முற்று பெற்றது. இனி இன்பம் உன் வாழ்வில் அதிகமாக இருக்கும். அதிகளவு துன்பத்தை சந்தித்து சோர்ந்து போனது போதும். இனி இந்த முருகனுடைய துணையோடும் அருளோடும் அதிகளவு இன்பங்களை சந்தித்து உன் வாழ்க்கையை நீ கொண்டாடுவாய். மிக பெரும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருவது உறுதி. உன்னுடைய மனநிலை மிகவும் சந்தோஷமாக மாறும். நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த கணத்திலிருந்து உன் வாழ்வில் எல்லாம் சரியாகிவிடும், சுகமாக மாறிவிடும். உன்னுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை தெரிந்து நான் அதிர்ஷ்டத்தை உன் வீட்டு வாசலில் அள்ளி கொண்டு வந்து சேர்ப்பேன். இன்றைய தினத்தில் நான் உனக்குள் நுழைந்து விட்டேன். இனி நீ கவலைப்பட எந்த விஷயமும் இல்லை. உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரத்தை எல்லாம் முழுவதுமாக நீ அழித்துக் கொள்வாய்.
அதிக அளவு புண்ணியங்களையும் செய்திருக்கின்ற அந்த புண்ணியத்தின் பலன் இனி வரும் நாட்களில் உனக்கு கிடைக்கும். உன் மனதை போட்டு கவலைப்படுத்தி கொண்டிருக்கின்ற, உன் வாழ்க்கையை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களையும் இன்று இப்பொழுது என்னிடம் முழுமையாக சொல்லிவிடு. உன் ஒட்டுமொத்த பிரச்சனைகளிலிருந்து நீ வெளிவரப் போகின்றாய். அதற்கான நல்ல நாள் இன்றுதான். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா செல்வ வளங்களையும் கொடுத்து உன்னை செல்வம் நிறைந்த வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்வேன். வசதி வாய்ப்போடு மன நிம்மதியோடு ஆரோக்கியத்தோடு என் குழந்தையாகிய ஒவ்வொருவரும் மன நிம்மதியோடு வாழ நான் வழி செய்வேன். வேலைகளை எல்லாம் சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன். காத்திருக்கக்கூடிய விஷயங்களிலெல்லாம் என்னுடைய கவனம் அதிகமாகவே இருக்கின்றது. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவாய். மீளாத துயரத்திலிருந்து வெளிவந்து விடுவாய். உன் தேவைகள் எதுவோ அது என்னால் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். இந்த கந்தனுடைய துணை உன் கர்மாக்களை அழிக்கக்கூடியது. கர்மாக்களோடு போராடிய நிலை போதும். அத்தனை கர்மங்களும் தீர்ந்தே போனது. கணம் கூட இனி நீ கவலைப்பட ஒரு விஷயமும் இல்லை. நீ சந்தோஷமாக வாழ இனி பல விஷயங்கள் உன்னை தேடி வரும். என்னுடைய பார்வை உன் மீது பட்டு விட்டது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் ஒழிந்தே போனது. யாராலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி உன் வாழ்வில் வந்து குவியும். உன்னை ஏசியவர்கள் எல்லாம் உன்னை போற்றக்கூடிய நிலை ஏற்படும். முடியாத வேலையெல்லாம் சிறப்பாக இனி முடிவடையும். நிம்மதியும் சந்தோஷமும் இனி அதிக அளவில் உன் வாழ்வில் இருக்கும். சமாளிக்க முடியாமல் நீ திணறிக் கொண்டிருந்த நிலையெல்லாம் காணாமல் போகும். அத்தனையையும் சுலபமாக சமாளித்து வென்று காண்பிக்கப் போகின்றாய். செல்வ வளத்தோடு உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று இந்த முருகன் முடிவெடுத்து விட்டேன். என்னுடைய முடிவை யாராலும் மாற்ற முடியாது. நிம்மதியாக ஆரோக்கியமாக செல்வ செழிப்போடு நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தே தீருவாய். கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் கண்ணீருக்கும் இனி இடமில்லை. நல்லது நடக்கும்.